வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் அரும்பாக்கத்தில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. தரை தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி, கார் பார்க்கிங் வசதி இல்லை. 25 வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 748 சதுர அடி கொண்டது. UDS 322 சதுர அடி ஆகும். இதன் விலை 55 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் அரும்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம், கோயம்பேடு பேருந்து நிறுத்தம் மற்றும் கமலா தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால், SRM மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.